மேடம் மேடம் அடி லேசா ஐயா சாமியா.
இப்பொழுது அர்ச்சுணன் தபசு நம்ம சொற்பொழிவாக நம்ம KUMARAN ஐயா அவர்கள் சொல்லுவார்கள்.
ஓம் சாந்தி. அன்பார்ந்த ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது பாரம்பரியமான நமது திரௌபதி அம்பாள் திருக்கோவிலில் திரௌபதி அம்பாளுடைய பக்தர்களாக பல காலமாக சரணம் போற்றி வரும் நாம் அனைவரும் இந்த திருநாளில் அமைதியாக, தவம் என்றாலே அமைதியாக செய்யக்கூடியது. நாம் அனைவரும் சற்று நேரம் தவ சொரூபத்தில் இருந்து இந்த தவத்தின் சக்தியை நாம் இந்த உலகமெங்கும் பரப்ப வேண்டும். இந்த விழாவினுடைய தத்துவம் என்ன, தாத்பரியம் என்ன என்பதை நாம் எல்லோரும் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். மகாபாரதமானது வியாசர் சொல்ல விநாயக பெருமான் எழுதிய மகாபாரதம். அந்த கதையின் நாயகர்களாக திகழக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா, தர்மர், பாண்டவர்கள், திரௌபதி தேவி அவர்களுடைய வரலாறு தொன்று தொட்டு நாம் கோவில் கட்டி வழிபாடு செய்து வருகின்றோம். இன்று இந்த பூக்குழி விழாவின் போது 10வது நாளான இன்று அர்ஜுனன் தபசு காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தவம் செய்வார் தக்க கர்மம் செய்வார், மற்றவரெல்லாம் அவம் செய்வார் ஆசையிற்பட்டு என்று சொல்வார்கள். தவம் செய்வதால் விரும்பிய சக்தியை பெற வேண்டும் பெற முடியும் என்ற வரலாற்று நிகழ்வுதான் இது. இன்று பாண்டவர்களை விருந்து வைபவத்திற்காக துரியோதனன் சூழ்ச்சி எண்ணம் கொண்டு ஒரு அழைப்பு விடுக்கின்றார். பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் கட்டியதன் மகிழ்ச்சியாக வாழ்த்துவதற்காக, பெருமை சேர்ப்பதற்காக என்ற தொனியில் விருந்துக்கு அழைக்கின்றார். பாண்டவர்கள் விருந்துக்கு செல்கின்றனர். அந்த விருந்து வைபவத்தின் போது விளையாட்டாக சொக்கட்டான் விளையாடலாம் என்ற ஒரு எண்ணத்தை துரியோதனன் எழுப்புகின்றார். தர்மனும் அதற்கு உடன்படுகின்றார். ஆக அந்த விளையாட்டு ஆரம்பமாகின்றது. எனக்கு பதிலாக எனது மாமன் சகுனி விளையாடுவார் என்று துரியோதனன் சொல்கின்றார். அவ்வாறாக அந்த விளையாட்டு துவங்கி 13 முறை அந்த விளையாட்டு நடைபெறுகின்றது. அந்த 13இலும் தர்மன் தோல்வியடைகின்றார். 14வது விளையாடும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து கொண்டு அந்த சொக்கட்டான போடும்போது அவர் ஜெயிச்சிடறார். ஆக இதன் அடிப்படையில் 13 முறை தோற்றதால் 13 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் ஒரு ஆண்டு காலம் அஞ்ஞான வாசம் செய்ய வேண்டும் என்று தீர்மானமாகின்றது.
14வது ஜெயித்ததனால் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றார்கள். ஆக இதன் அடிப்படையில் பாண்டவர்கள் வனவாசம் புறப்படுகின்றார்கள். அவ்வாறு புறப்படும் பொழுது தாயார் குந்தி தேவியை விதுரர் வசம் ஒப்படைத்து விட்டு இவர்கள் வனவாசம் செல்கின்றார்கள். வனவாசத்தின் போது பல்வேறு இன்னல்கள் வருகின்றது. அவ்வப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா வந்து அவர்களுக்கு உபகாரம் செய்து அதிலிருந்து காப்பாற்றி விடுகின்றார். இவ்வாறாக 10 ஆண்டு கழிந்த பிறகு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த தீர்மானிக்கின்றார்கள். மனம் உருகி கிருஷ்ணரை நினைக்கின்றார்கள் பாண்டவர்கள். கிருஷ்ணரும் துவாரகையிலிருந்து அங்கு ஆஜராகின்றார். ஆஜராகின்ற அந்த மீட்டிங் நடக்கும் பொழுது 13வது ஆண்டு முடிந்த பிறகு உண்மையிலேயே துரியோதனன் பாதி ராஜ்யம் தந்தால் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கிருஷ்ணர் புத்திமதி கூறுகின்றார் தர்மரிடம். அவ்வாறு துரியோதனன் தர மறுத்தால் போர் ஆரம்பமாக போர் செய்ய வேண்டி வரும். அப்படி போர் செய்யும் பட்சத்தில் மிக மிக பலசாலிகளான பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், கர்ணன் போன்றோர்கள் பராக்கிரமம் கொண்ட அந்த வீரர்கள் உள்ள அந்த அவர்களை எதிர்ப்பது சாமானியமான விஷயம் அல்ல. அதற்காக நாம் சில முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணர் கூறுகின்றார். வள்ளுவர் சொல்வாரு, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும்னு சொல்லுவாங்க. பின்னால வரக்கூடிய விஷயங்களுக்கு முன்கூட்டியே யோசனை செஞ்சிடணும். ஆக அந்த கிருஷ்ணனுடைய ஆலோசனைப்படி அர்ஜுனன் தவம் செய்ய இமயமலைக்கு புறப்பட வேண்டும் என்று தீர்மானமாகிறது. இந்த உலகில் மிகப்பெரிய அஸ்திரம் என்பது பாசுபத அஸ்திரம். அந்த பாசுபத அஸ்திரம் சிவனை நோக்கி தவம் செய்து அர்ஜுனன் வாங்கி வைக்க வேண்டும் என்பது தீர்மானமாகின்றது. அதன் அடிப்படையில் நாள் குறித்து அர்ஜுனனை பர்வதமலை நோக்கி அனுப்புகின்றார்கள். ஆக அங்கு சென்று 70 அடி கம்பத்தின் உயரத்தில் அர்ஜுனன் ஏறி தவம் செய்ய, அந்த 70 அடி கம்பம் அதுல ஒரு 7 எலுமிச்சம்பழம் வச்சிருப்பாங்க. அதுல ஏறி தவம், அதாவது ஒத்த ஊசி முனை தவம்பாங்க. அந்த மாதிரி ஒரு தவம் செய்வதற்காக அந்த கம்பத்துல அர்ஜுனன் ஏறுறார். அந்த நிகழ்ச்சி தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த கம்பத்துல இப்ப அர்ஜுனன் அங்க இருக்கிறார். யார் முன்னால் நிற்கிறார்களோ அவர்கள் தான் அர்ஜுனன் என்று சொல்வார்கள். அதாவது இந்த உலகத்திற்கு முன்னிலை வகித்த அந்த யுத்த பூமியில் போர்க்களத்தில் முன்னால் நின்றவர் அர்ஜுனன். ஆக நம் உலகத்திற்கே ஒரு முன்னுதாரண புருஷன் தான் அர்ஜுனன். அந்த அர்ஜுனன் இன்னைக்கு கம்பத்துல தவ கோலத்துல இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா, பொதுவாக தவம் செய்யும் பொழுது நிறைய வந்து டெஸ்ட் பேப்பர் வரும், சோதிக்கப்படுவார்கள். அப்ப என்ன செய்யறாங்க, இந்திரலோகத்துல ஒரு மீட்டிங் நடக்குது. உண்மையிலேயே அர்ஜுனனுடைய தவம் சிறந்தது தானா பரிசோதனை செய்வோம்னு சொல்லி ஒரு அசுரனை, முகாசுரன்ங்கிற ஒரு அசுரனை துரியோதனன் ஒரு யோசனை பண்றாரு. அவரு முகாசுரன்கிற ஒரு அசுரனை டெஸ்டுக்கு அனுப்புறார், அர்ஜுனனை அழிக்கிறதுக்காக அனுப்புறார். அது ஒரு பக்கம் நடக்கு. தேவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அக்னி பகவான நீ போய் அர்ஜுனனை வந்து சோதிச்சு பாருன்னு அனுப்புறாங்க. ஆக அந்த அக்னி பகவான் அந்த பர்வதமலை பக்கத்துல வந்து அர்ஜுனனுக்கு வலுக்கட்டாயமாக சண்டைக்கு இழுக்கிறார். என்ன இழுக்கிறார்னா, இந்த ஏரியா முழுவதும் என் ஆளுகைக்கு உட்பட்டது, இங்க வந்து நீ எதுக்கு இந்த தவம் பண்ணிட்டு இருக்க, நீ ஓயாம சிவ சிவன்னு மந்திரத்தை உச்சரிட்டு இருக்கிற, எனக்கு அது தொந்தரவா இருக்கு, நீ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணுன்னு அக்னி பகவான் அர்ஜுனன் தான் கேட்க, அர்ஜுனன் கீழே இறங்கி, ஐயா நீங்கள் யாரென்று எனக்கு தெரியாது, என்னை மன்னியுங்கள், நான் தவம் செய்ய வந்திருக்கின்றேன், எனக்கு வந்து நீங்க ஆதரவு தாங்க என அந்த அர்ஜுனன் கேட்க, அந்த அக்னி பகவான் இல்ல இல்லைன்னு மறுக்க, சிறுவனே நீ என்ன எனக்கு எதிர்மாறாக பேசுகின்றாய் என்று சொல்லி அந்த இது பண்றார். தன்னுடைய 7 முகமாக 7 பக்கத்தில் அக்னிய கக்கிறார். 7 நாட்கள் அந்த நிகழ்ச்சி தான் இப்ப நடக்குது. கோவிந்தா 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 கோவிந்தா. இப்போ அந்த அக்னி அர்ஜுனனை எதுவுமே செய்யல. அந்த நிகழ்ச்சி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அந்த அக்னியை வென்றதுனால, அர்ஜுனன் வென்றதுனால அக்னி பகவான் அர்ஜுனன் மீது அன்பு கொண்டு, என்னை நீ வென்றதால் உனக்கு அக்னி அஸ்திரம் என்ற ஒரு அஸ்திரத்தை நான் பரிசாக தருகின்றேன் என்று அர்ஜுனனுக்கு அக்னி அஸ்திரம் தந்துவிட்டு அவர் மறைந்து விடுகின்றார். அடுத்தபடியாக துரியோதனன் சகுனி இருவருமாக சேர்ந்து இந்த தவத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக முகாசுரன் என்ற தனது நண்பனை, அந்த அசுர நண்பனை மாறு வேடத்தில், அதாவது பன்றி வேடத்தில் இங்கு அனுப்புகின்றார்கள். அந்த பன்றி வேடத்தில் வந்த முகாசுரன் மிக ஓலம் செய்து சண்டைக்கு இழுக்கின்றார். அந்த சண்டையின் பொழுது மேலிருந்து பரமேஸ்வரன் இங்கு வருகின்றார். அதாவது வேடுவன் வேடத்தில் வருகின்றார். அவரும் அந்த பன்றி மீது ஒரு அம்பு எய்கின்றார். இன்னொரு புறம் இவர்கள் அம்பு எய்ய கடைசியில் அர்ஜுனன் ஜெயித்து விடுகிறார். அந்த அர்ஜுனனுக்கு இப்பொழுது பாசுபத அஸ்திரம் என்பதை நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த அஸ்திரத்தை வழங்கும் காட்சி தான் இங்கு நடைபெறுகின்றது. இந்த நேரத்தில் சிவன் மற்றும் பார்வதி, சிவ கணங்கள், 33 கோடி தேவர்களும் இங்கு வந்து பூமாரி பொழிகின்றார்கள். இங்கு நாம் கூடியுள்ள அனைவர்களுக்கும் அந்த ஆசிகள் நிரம்புகின்றது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற பண்டிகை தான் நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது அர்ஜுனன் கையில் பாசுபத அஸ்திரம் ஒப்படைப்பார்கள். சிவபெருமான் வழங்கும் அந்த அஸ்திரத்தை அவரது கரங்களாக நாம் இருந்து அவரிடம் ஒப்படைக்க உள்ளோம். அந்த அரிய காட்சி இப்பொழுது நடக்கப் போகின்றது. இங்கு தேவர்கள் பூமாரி பொழிகின்றார்கள், ஆசி மழை பொழிகின்றார்கள். அனைவருடைய ஆன்மாவும் உடலும் தூய்மையாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், சுகமாகட்டும். இந்த பூக்குழி விழா வெற்றிகரமாக நடக்க வேண்டும். முழு உலகத்தின் பாவங்கள் நீங்க வேண்டும். பூக்குழி அக்னி பிரவேசம் என்பதே பாவத்தை போக்குவதாகும். அந்த பாவத்தை போக்கும் அற்புதமான பண்டிகை தான் இந்த திரௌபதி பூக்குழி விழா. ஆக நாம் ஒவ்வொருவருமே நமது பாவங்கள் தீர்வதற்கான மிக உயர்ந்த தத்துவத்தில் அடிப்படையிலான பண்டிகையாகும். அந்த பண்டிகையின் மேன்மையை உணர்ந்த ஆத்மாக்களாக நாம் இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி அருமையாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஹரஹர மகாதேவா போற்றி. ஹரஹர சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். நம பார்வதி பதையே. சங்கரா போற்றி, ஐயனே போற்றி, ஹரிஹரனே போற்றி. சர்வத்தநாம கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது பாசுபதாஸ்திரம் வழங்குகின்றார்கள். அர்ஜுனன் பெற்றுக் கொள்கிறார். ஆனந்த நடனம் ஆடுகின்றார். அர்ஜுனன் பெற்ற ஆனந்த நடனம் ஆடுகின்றார். வாழ்த்துகின்றார். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், சர்வ வல்லமை பெறுவீர்கள் என்று ஆசி பெற்று கண்ணே பல்குனா என்று அன்போடு கூறி இந்த அஸ்திரத்தை அர்ஜுனன் கையில் ஒப்படைத்துள்ளார்கள். அந்த அன்பான அரிய காட்சியை பார்த்துள்ளோம். தேவர்களுக்கு நன்றி, சிவபெருமானுக்கு நன்றி, 33 கோடி தேவர்களுக்கு நன்றி. இதே போல் நாம் ஒவ்வொருவருமே நோக்கி அனுதினமும் தவம் செய்ய வேண்டும்.
கோவிந்தா கோவிந்தா.
இந்த அவனி 56 தேசத்தையும் வெல்வாயா.
இந்த அவனியில் இந்த அஸ்திரத்தின் மூலமாக 56 தேசத்தையும் வெல்வாயாக என்று வரம் தந்து ஆசிகள் புரிந்து அவரை வாழ்த்தியுள்ளார்கள்.
பாரத பூமியை ஆழ்வாயாக.
இந்த பாரத பூமியை நீ ஆழ்வாயாக, உன் பெயர் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று ஆசி பெறுகின்றார்கள். அந்த ஆசீர்வாத மழையின் அந்த சூழலில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். ஆனந்த வெற்றியின் அடையாளம் தான் என்று அர்ச்சுணன் வெற்றி பெற்ற நாள் இது. வெற்றி வாகைக்கு அப்சார் செய்த நாள் இது.